இது இறைவன் சம்பந்தப்பட்ட பாடம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற பாகம். இதில் என்ன சொல்லப்படுது? இறைவனை பற்றி சொல்லப்படுது. இரண்டாவது பாகம், நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நாம் பயன்படுத்துகிறோமோ, உபயோகிக்கிறோமோ, அனுபவிக்கிறோமோ அவைகள் அனைத்தையும் கொடுப்பவன் யார் மட்டும்தான். வேற யாராவது இருக்கிறாங்களா கொடுக்கறதுக்கு? வேற யாராவது எதையாவது கொடுத்துருக்குறாங்களா? அப்போ இதுதான் கலிமாவுடைய அர்த்தம். இப்போ கலிமா ஒரு நேரம் சொல்லிட்டு விட்டுட்டு போகிற விஷயம் இல்லை. கலிமா சொல்லிட்டோம், நான் முஸ்லீம் ஆயிட்டேன், இதுக்கு மேலே வந்து கலிமா வேற ஒன்றும் அதில் ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம விட்டுறதுக்குள்ள விஷயம் இல்லை. கலிமா கலிமா சொன்னால் என்னது அது? ஈமான். ஈமான்னா என்னது? நம்பிக்கை. இப்போ நம்பிக்கைன்னு சொன்னால் நம்பக்கூடியவர் யார் அது விளங்கணும். யாரை நம்புகிறார்கள், நம்புறவர் யாரு அதுவும் தெரியணும். நம்பப்படுகிறவர் யார், யாரை நம்புறாங்க அதுவும் தெரியணும். எதுக்காக நம்புறாங்க? நம்பிக்கைன்னு நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதுல நம்புறது யாரு அதுவும் நமக்கு தெரியணும். எதுக்காக நம்புறாங்க? நம்புறவர் இல்லைன்னா நம்பிக்கை வருமா? நம்பப்படுபவர் இல்லைன்னா எந்த காரியத்துக்காக நம்புறாங்கன்றது இல்லைன்னா, அப்போ கலிமா என்று சொன்னால் ஈமான், ஈமான்னு சொன்னா நம்பிக்கை. இப்ப நம்பிக்கைன்னு சொன்னா இந்த மூன்று விஷயங்களும் அதுக்குள்ள வரணும். அப்போ இந்த கலிமாவில் மூணு விஷயமும் வந்துச்சா? நம்புறது யாரு? நாம நம்புறோம். யாரை நம்புறோம்? அல்லாஹ்வை நம்புறோம். எதுக்காக நம்புறோம்? நம்புறது யாருன்னா நாமன்னு சொல்லுவோம். யாரை நம்புறோம்னு கேட்டா அல்லாஹ் நம்புறோம்னு சொல்லுவோம். எதுக்காக நம்புறோம்னா எந்த விஷயத்துக்காக அல்லாஹ்வை நம்புறோம்? என்ன காரியத்துக்காக அல்லாஹ்வை நாம நம்புறோம்? சாதாரணமாக கேட்டால் சொல்லுவாங்க, அவன் அவன் தான் என்னது வணக்கத்திற்கு தகுதியானவன், அவன் தான் வந்து இறைவன், அல்லாஹ் தான் இறைவன் நாங்கள் நம்புகிறோம். அல்லாஹ் தான் இறைவன் நம்புறதுனால என்ன இப்போ அவனுக்கு என்ன உங்களுக்கு என்ன? இல்லை மற்றவங்கெல்லாம் அல்லாஹ் தான் இறைவன் நம்பலைல்ல, நாங்கள் நம்புகிறோம்ல. நிறைய பேர் அல்லாஹ் தான் இறைவன் நம்பலை, நான் அவங்களாம் வேற யார் யாரோ இறைவன் நம்புகிறாங்க, நாங்கள் வந்து அல்லாஹ் தான் இறைவன் நம்புகிறோம், அவ்வளோதான்.